ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வர்ற viral fever, dengue fever எல்லாமே ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ரொம்பிடுச்சுங்க. நம்ம வீட்டில் இருந்தபடியே அந்த ஃபீவர்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பிளேட்லெட்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறத இந்த கசாயம் போட்டு குடிங்க, கம்ப்ளீட்டாக சரியாகுது. நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்க குழந்தைங்களுக்கும் வெளியில் உள்ளவங்களுக்கும் நான் கொடுக்குறேன். இதுக்கு வந்து நீங்கள் பப்பாளி இலை, கொய்யா இலை எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடிங்க. ஃபஸ்ட்டு கொய்யா இலையை எடுத்து உரலில் இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பப்பாளி இலையை எடுத்து உரலில் கொஞ்சம் இடிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒன்பது மிளகுங்க. அல்சர் இருக்கவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. மூணு விரலால் சீரகம் எடுத்துக்கோங்க. போட்டு உரலில் நல்லா நச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. ரெண்டு டம்ளர் ஊற்றின பிறகு தண்ணி கொதிக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச விழுதை எடுத்து போடுங்க. நல்லா கொதித்த பிறகு அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க. ஏன்னா சிம்மில் போட்டால் தான் அதில் இருக்க எல்லா மெடிசினல் வேல்யூம் அதில் உள்ள இறங்கி நல்லா ஒரு டம்ளருக்கு வத்திரணும். அதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை வந்துட்டு நல்லா ஸ்டீலாக இருக்கு இல்லையா, அந்த ஃபில்டரில் என்ன பண்ணுங்கள், வடிகட்டிருங்க. இந்த கஷாயத்தை காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். காய்ச்சல் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், நார்மலாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். இந்த கொய்யா இலை பப்பாளியோட காம்பினேஷன் வந்துட்டு பிளேட்லெட்ஸையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகிட்டு நம்மளுக்கு காய்ச்சல் சரியாயிடும். நீங்களும் இதை பயன்படுத்திட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். பபாய்.